காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி இருநூற்று ஐந்து. பிறப்பாலேயே குணமும் தொழிலும். இந்த ஜாதி தர்மமேதான் உள்ளூர அவரவருக்கு பாரம்பரியமாக ஏற்பட்ட குணமாகவும் இருக்குமாதலால் குணத்தால் சதுர்வர்ணம் பிரிவதாக பகவான் சொன்னதும் பிறப்பால் இப்படி ஜாதியாக பிரிவதும் ஒன்றேதான், ஒன்றுக்கொன்று முரணானதல்ல. தியரி பிராக்டிஸ் என்று வெவ்வேறு விஷயங்களை சொல்கிற தோஷம் பரமாத்மாவுக்கு ஏற்படவில்லை. பரசுராமர், துரோணாச்சாரியார் இவர்கள் பிராமணராயினும் சத்திரிய குணத்தோடு இருந்தார்களே. தர்மபுத்திரர் சத்திரியராயினும் பிராமண குணத்தோடு இருந்தாரே. விஸ்வாமித்திரர் புஜபல பராக்கிரமத்தோடும் ராஜச குணத்தோடும் இருந்துவிட்டே அப்புறம் பிரம்மரிஷி ஆனாரே என்றால் இதெல்லாம் கோடியில் ஒன்றாக இருந்த எக்ஸப்ஷன்கள் தான். எந்த ரூல் ஆனாலும் எக்ஸப்ஷன் உண்டோ இல்லையோ? பொதுவாக வெளிப்பட வேறு குணம் தெரிந்தபோது கூட உள்ளூர பிறப்பாலான ஜாதி தொழிலுக்கேற்ற குணம்தான் இருக்கும் என்ற அபிப்பிராயத்திலேயே பகவான் காரியம் பண்ணினதாகத்தான் தெரிகிறது. அதெப்படி பிறப்பே குணத்தை தொழிலுக்கேற்றதாக அமைத்து கொடுத்தது என்றால் இண்டிவிஜுவாலிட்டியுடன் பாரம்பரியம் என்பதும் சேர்ந்தேதான் ஒரு மனுஷனை உருவாக்குகிறது என்று இக்கால சைக்காலஜியும் சொல்கிறதல்லவா? ஒருத்தனின் குணம் உருவாகும் முன்பே அவன் தலைமுறை தத்துவமாக வந்த ஒரு தொழிலின் சூழ்நிலையிலேயே வளர்ந்து தானாகவும் கற்றுக் கொடுத்து தெரிந்து கொண்டும் அந்த தொழிலை எடுத்துக்கொண்டதால் குணமே தொழிலை அனுசரித்து ஏற்பட்டது. நமக்கு என்று ஏற்பட்ட தொழில் இது என்று அவரவரும் துராசையோ போட்டியோ இல்லாமல் நிம்மதியாக பிரிந்திருந்து தொழில்களை செய்து கொண்டு மொத்த சமூகம் ஒற்றுமையாய் இருந்த காலத்தில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிறந்து அதிபால்யத்திலேயே அந்த தொழிலை பார்த்து அதிலே ஒரு பற்று, ஆப்டிடியூடு உண்டானதால் பிறப்புப்படி செய்வதே குணப்படி செய்வதாகவும் ஆயிற்று. இப்போது சீர்திருத்தவாதிகள் என்ன சொன்னாலும் பழைய ஏற்பாட்டில்தான் திறமை, குணம் இவையும் தொழிலோடு அனுசரணையாக கலந்திருந்தன. ஒருத்தன் தன் குணத்துக்கு அனுசரணையாக தொழிலை செய்தான் என்றால் அது பழைய தர்மப்படி செய்தபோதுதான் இருந்தது என்பேன். இப்போது இதை தலைகீழாக மாற்றி திரித்து பேசுகிறார்கள். இப்போது மனோதத்துவத்தை ரொம்பவும் ஆராய்ச்சி செய்கிறவர்கள் கூட என்ன சொல்கிறார்கள்? ஒருத்தனின் குணத்தை, திறமையை, மனோபாவத்தை நிர்ணயம் பண்ணுவதில் பாரம்பரியத்துக்கும் அவன் இருக்கிற சூழ்நிலைக்கும் மிகுந்த முக்கியத்துவம் இருக்கிறது என்கிறார்கள். பழைய நாளில் பாரம்பரியப்படிதான் அப்பன், பாட்டன், முப்பாட்டன் தொழிலை ஒவ்வொருவனும் பண்ணினான். இரண்டாவதாக ஒவ்வொரு தொழில்காரரும் ஒரே கிராமத்தில் அக்ரஹாரம், பண்டாரவாடை, சேரி, சேனியர் தெரு, கம்மாளர் தெரு என்று தனித்தனியாக ஒவ்வொரு சமூகமாக வசித்தபோது சுற்றுச்சூழ்நிலையும் சாதகமாக இருந்தது. இந்த இரண்டு அம்சங்களும் அழுத்தமான விதத்தில் ஒருத்தனுடைய குணத்தை அவனுடைய பரம்பரை தொழிலுக்கு மிக ஏற்றதாக செய்து வந்தன. இந்த விஷயத்தை நான் சொல்வதைக் காட்டிலும் காந்தி சொன்னதை எடுத்துக்காட்டினால் சீர்திருத்தக்காரர்கள் ஒத்துக்கொள்வீர்கள். காந்தி இப்படி சொல்கிறார்: கீதையானது குணத்தையும் கர்மாவையும் பொறுத்தே ஒருத்தனின் வர்ணம், அதாவது ஜாதி அமைகிறது என்றுதான் சொல்கிறது.
அதாவது பரம்பரையால் பிறப்பால் அமைகிறது என்று சொல்லவில்லை. ஆனாலும் குணமும் கர்மாவும் பிறப்பின் மூலம் பாரம்பரியமாக பெறப்படுகிறவையே. ஆகையால் கிருஷ்ண பரமாத்மா கொள்கை ஒன்று காரியம் வேறொன்று என்று முரணாக பண்ணவில்லை என்பது சீர்திருத்தவாதிகள் எல்லோரும் தலைவராக ஒப்புக்கொள்ளும் காந்தியின் வார்த்தையாலேயே உறுதியாகிறது. நவீன கொள்கைக்காரர்கள் தங்கள் இழுப்புக்கு வேத சாஸ்திரங்களையும் கிருஷ்ண பரமாத்மாவையும் இழுத்து வளைக்கக்கூடாது. கிருஷ்ணர் நான் சொல்கிறேன் நீ கேள் என்று அடித்து பேசுகிறவர்தான். ஆனால் அவரே ஜனங்கள் எப்படி காரியம் பண்ண வேண்டும் என்கிறபோது நான் இப்படி சொல்கிறேன் என்று சொல்லாமல் சாஸ்திரம் எப்படி சொல்கிறதோ அதுவே பிரமாணம் என்று அழுத்தி சொல்லியிருக்கிறார். அவர் காலத்தில் இருந்த சாஸ்திரப்படி ஜாதிகள் பிறப்புப்படிதான் பிரிந்திருந்தன என்பது பாரத பாகவத விஷ்ணு புராணாதிகளிலிருந்து நிச்சயமாக தெரிகிறது. பிறப்பால் ஜாதி என்கிற சாஸ்திரங்களே கிருஷ்ணர் காலத்துக்கு பிறகுதான் வந்தது என்று கூட இக்கால ரிசர்ச்காரர்கள் சொல்லக்கூடுமாதலால் இவ்விஷயத்தை சொல்கிறேன். கிருஷ்ண பரமாத்மாவின் காலத்தில் வர்ணாசிரம விபாகங்களை சொல்கிற சாஸ்திரங்கள்தான் தர்ம பிரமாணமாக இருந்தன என்று பாரத பாகவத விஷ்ணு புராணாதி கிரந்தங்கள் சந்தேகத்துக்கு இடமில்லாமல் சொல்கின்றன. இவ்வாறாக பிறப்பின்படியே வர்ண விபாகம் செய்யும் சாஸ்திரங்கள் அனுசரிக்கப்பட்ட காலத்தில்தான் பகவான் ஸ்பஷ்டமாக ய சாஸ்திர விதிம் உத்ஸ்ருஜ்ய வர்ததே காமகாரதः ந ச சித்திம் அவாப்னோதி ந சுகம் ந பராம் கதிம் தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே காரிய காரிய வியவஸ்திதௌ ஞாதவா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்த்துமிகர் நிகசி. எவன் சாஸ்திர விதியை மீறி சொந்த ஆசைகளின் வசப்பட்டு தொழிலை எடுத்துக்கொள்கிறானோ அவனுக்கு சித்தி இல்லை, சுகமில்லை, கதிமோட்சமும் இல்லை. எந்த தொழில் செய்யலாம் எது கூடாது என்று வரையறுத்து கொள்வதற்கு சாஸ்திரம்தான் பிரமாணம். இப்படி சாஸ்திரோக்தமான வழியை உணர்ந்து அதன்படி தொழில் செய்வதற்கு உரியவனாகவே இருக்கிறாய் என்று சொல்லியிருக்கிறார். இதனால் அவர் பிறப்புப்படி ஜாதி என்பதைத்தான் நிர்தாரணம் பண்ணுகிறார் என்பதில் லவலேசமும் சந்தேகமே இல்லை.